முருகர் செந்தில் நகருக்கு வந்திருந்து இங்கே பாசறை அமைத்துக் கொண்டு நவவீரர்களோடு இருந்து சூரனுடைய பட்டணத்தை அழிக்கணும்னு வந்திருக்கார். ஆனா எல்லா தவறு செய்தவர்களுக்கும் கடைசி வரைக்கும் ஒரு சான்ஸ் கொடுத்து பார்ப்பாங்கல்ல, பெரியவங்களுடைய குணமே அதுதானே. அந்தபடி வீரபாகு தேவருக்கும் நல்ல புத்தி சொல்லி வீரபாகு தேவரை கொண்டு சூரனை திருத்த முடியுமான்னு பார்க்கிறார். வீரபாகு தேவர் இதற்கு முதல்ல ஒத்துக்கல. ஆனா அப்புறம் முருகன் சொல்லி, இல்ல, வந்த உடனே அவரை சம்ஹாரம் செய்வது நமக்கு அழகில்லை, சூரன் ஆணவத்தாலே தெரியாமல் செய்கிறான், அறியாமை அவன் கண்ணை மறைத்திருக்கிறது, ஒரு முறை கடைசியாக ஒரே ஒரு முறை அவனிடத்தை நீ தூது போய் அவனுடைய குற்றங்களை எல்லாம் நாம் பொறுத்து மன்னித்து விடுவோம், ஆனால் அவன் தேவர்களுக்கு இழைத்த அந்த தவறுகளுக்கு மன்னிப்பு கேட்டு தேவர்களை சிறைவிடுத்து விடும்படியாக கட்டளையாக சொல்லி வான்னு தூது அனுப்புறார். வீரபாகு தேவருடைய தூது மகாபாரதத்திலே கண்ணன் செய்தது போலும் ராமாயணத்திலே ஹனுமார் செய்தது போலும் சிறப்பாக பேசப்படும் தூது. வாக்கிலே வன்மையுடையவர்கள் தான் போர் முடி போருக்கு முன்னாடி தூதுக்கெல்லாம் அனுப்ப முடியும். வீரபாகுத்தேவர் நாவன்மையும் பெற்றிருந்தார். முருகனிடத்தே இருந்து உபதேசங்களை எல்லாம் பெற்றுக்கொண்டு இங்கிருந்து போய் சிறையில் இருந்த இந்திரன் மகன் ஜெயந்தன் கிட்ட நடந்த விஷயங்களை எல்லாம் கேட்டு சேகரித்துக்கிட்டு சூரனுடைய சபைக்கு போய் முருகனுடைய தூதுவனாக தான் வந்திருக்கும் நிகழ்ச்சியை சொல்லி முருகன் சொல்லி அனுப்பிய நல்ல உபதேசங்களை சூரனுக்கு சொல்லி அவனை திருத்த முடியுமான்னு பார்த்தார். ஆணவம் ஒரு இரும்பு திரை மாறி, அது அவ்வளவு சீக்கிரமாக விலகிடாது, எவ்வளவு சொல்லியும் தீராது. இறுதியிலே போர்க்களத்திலே முருகனை சந்திப்பதாக சூரபத்மனும் சொல்லிவிட்டான். அந்த செய்தியை பெற்றுக்கொண்டு வீரபாகுத்தேவர் திருச்செந்தூருக்கு வந்து நடந்த விஷயங்களை எல்லாம் முருகனிடத்தே சொல்லுகிறார். முருகப்பெருமான் இனி பொறுக்க அவசியமில்லை, காரணமும் இல்லை, அவனுடைய ஆணவத்தை அழித்தாலன்றி நன்மை பிறக்காதுன்னு சூரனை சம்ஹாரம் செய்ய புறப்படுறார்.